Hi friends, எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஸோ தொடர்ந்து 3-4 நாளாக மழை வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த மழைக்கு வந்து சூடாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் ஸோ அப்படின்னு தோணும். ஸோ அந்த டைமில் இந்த பருப்பு வடையை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ நிறைய பருப்பில் நம்ம வந்து வடை சுட்டிருப்போம். நானே பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பில் செஞ்சுருக்கேன், கடலை பருப்பில் செஞ்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வடை பருப்பில் வடை செய்ய போகிறோம். ஆல்ரெடி நான் துவரம் பருப்பில் வடை செய்கிறது எப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம வடை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வடை பருப்பு எடுத்துக்கோங்க. நம்ம கடைகளில் வடை பருப்புன்னு கேட்டாலே தருவாங்க. வடைக்காக தனியாக பருப்பே இருக்குது. நம்ம கடலை பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் இல்லாமல் பருப்பு வடை செய்கிறதுக்காக பருப்பு வந்து தனியாகவே கடைகளில் கிடைக்கிது. நீங்கள் அதை கேட்டு வாங்கிக்கோங்க. வடைப்பருப்புன்னு கேட்டாலே கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு 250 கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு கப் அளவு 250 கிராம் எடுத்திருக்கேன். அதை வந்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் இடிச்சிட்டும் நம்ம சேர்க்கலாம். நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சேர்க்க போகிறேன். ஸோ இது கூடவே காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகாய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். குழந்தைங்க சாப்பிட்றதுனால 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாயில் காரம் குறைவாக தான் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முதல்ல இதை வந்து ஒரு பல்ஸ் மோடு விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச இந்த மிக்சி ஜார்லேயே ஒரு துண்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வாசத்துக்காக நம்ம சேர்க்குறோம். இதை நீங்கள் கட் பண்ணி கூட சேர்க்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்து சேர்க்குறேன். பாருங்கள், இப்போ நான் அரைச்சிட்டேன். ஸோ இப்போ அரைச்ச இந்த மிக்சி ஜார்லேயே நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. 2 பேட்சாக நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஒரே டைமில் போட்டுட்டோம்னா அடியில் இருக்க மாவு வந்து ரொம்ப மாவாயிரும் பருப்பு, மேலே இருக்க பருப்பு வந்து முழுசு முழுசாக இருக்கும். ஸோ அதனால் 2 பேட்சாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாதியை நான் போட்டு இந்த அளவு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும், கொர கொரப்பாக தான் அரைக்கணும். கொர கொரப்பாக தான் நான் அரைச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஃபைனாக அரைச்சிடாதீங்க. அப்புறம் அதில் வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மீதம் வச்சுருக்க பருப்பையும் இதே போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து மீதம் இருக்க பருப்பையும் கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். அரைக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா 1-2 பருப்பு வந்து முழுசாக இருக்க மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு பக்குவமாக அரைக்க தெரியல அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பருப்பை வந்து தனியாக எடுத்து வச்சுடுங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்க பருப்பெல்லாம் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க அந்த கடலை பருப்பை இந்த அரைச்சி வச்சுருக்க பருப்போடு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரைக்கும் பொழுதே 1-2 பருப்பு முழுசாக இருக்க மாதிரி பார்த்து நான் எடுத்துட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேவையான அளவு வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நான் 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெங்காயம் நிறைய கூட சேர்க்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் ஒரு 3 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஸோ இது கூடவே இப்போ நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கூட நீங்கள் வந்து சேர்த்துடக்கூடாது. அதே போல் பருப்பு அரைக்கும் பொழுதும் தண்ணி சேர்த்துடக்கூடாது. நம்ம மிக்ஸ் பண்ணும் பொழுது தண்ணி சேர்க்காதீங்க. வெங்காயத்தில் இருக்க அந்த தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற வச்சு தான் அரைச்சிருக்கோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். தண்ணியே சேர்க்காம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். வெங்காயமெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் நம்ம வந்து இப்போ வடை பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நீங்கள் வடையை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு வடை ஷேப்புக்கு தட்டி எண்ணெயில் போட்டுக்கோங்க. நான் அந்த வடை ஷேப்புக்கு தட்டுறதை மட்டும் ஷூட் பண்ண மறந்துட்டேன், ஸோ மன்னிச்சிக்கோங்க. வடைக்கு மாவு எடுக்கும் பொழுது கையை வந்து ஈரம் பண்ணிக்கோங்க. கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கை ஈரமாக இருக்கும்போது நீங்கள் மாவு எடுத்திங்கன்னா அழகாக உருண்டை வரும், கையிலையும் ஒட்டாது. ஸோ எந்த அளவு வந்து வடை பிடிக்குதோ கடாயில் அந்த அளவு நீங்கள் வந்து வடை போட்டுக்கோங்க. அதுக்காக நிறைய போட்டுட்டிங்கன்னா வேகிறதுக்கு இடம் இருக்காது. கொஞ்சம் கேப் விட்டு போட்டுக்கோங்க. அதாவது ஒரு 6 வடை 7 வடை அந்த மாதிரி போட்டு கொஞ்சம் கேப் விட்டிங்கன்னா தான் அது நல்லா வெந்து வரும் நமக்கு சுற்றி எல்லா பக்கமும். பாருங்கள், இப்போ நான் வந்து தேவையான அளவு வடை வந்து எண்ணெயில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா வெளியில் வந்து சீக்கிரம் வெந்துடும், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேகாது, மாவு வந்து அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணினீங்கன்னா உள்ளேயும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், வெளியிலையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்துருங்க. உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப எண்ணெய் ஹீட் இல்லை, பபிள்ஸ் வந்து லேசாக தான் வருது பாருங்கள். மீடியம் ஹீட்டில் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக வெந்து வரும். பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கோங்க. அவ்வளோதான். இதே போல் மீத இருக்க மாவெல்லாம் நீங்கள் வடை போல் தட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். அது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.